Uthukottai வழக்கறிஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய பொறுப்பாளர்களுக்கும் பார் கவுன்சிலில் பதிவு செய்தவர்களுக்கும் பாராட்டும் வாழ்த்துரையும் வழங்கும் விழா. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் வழக்கறிஞர்களுக்கான சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய பொறுப்பாளர்களுக்கும் சென்னை பாண்டிச்சேரி பார் கவுன்சிலில் புதிய வழக்கறிஞராக பதிவு செய்த லோகேஷ் அவர்களுக்கும் வாழ்த்துரையும் பாராட்டு கூட்டமும் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு முன்னாள் சங்க செயலாளர் மகேந்திரன் வரவேற்புரையாற்றினார். மூத்த வழக்கறிஞரும் சங்கத்தின் தலைவருமான மெய்யூர் வேல்முருகன், துணைத் தலைவர் சாந்தகுமார் தலைமை தாங்கினார். செயலாளர் வழக்கறிஞர் கவிபாரதி, பொருளாளர் வழக்கறிஞர் நரசிம்மன், இணைச் செயலாளர் வழக்கறிஞர் தேர்வாய் சூர்யா முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை பாண்டிச்சேரி பார் கவுன்சில் மாநில தலைவர் பி எஸ் அமல்ராஜ், டெல்லி உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் கலைச்செல்வன், சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சாலமன் பீட்டர் கமலதாஸ், தொழிலதிபர் டாக்டர் ஆர் சீனிவாசன், திமுக பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜான் பொன்னுசாமி, பிஜேபி கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜா மற்றும் சீனிவாசன் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். தொழிலதிபர் டாக்டர் ஆர் சீனிவாசன் சுமார் முப்பத்து ஐந்து இளம் வழக்கறிஞர்களுக்கு வழக்கறிஞர் சீருடை வழங்கி வழக்கறிஞர்களை வாழ்த்தி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். அரசு மலர் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் துரை பன்னீர்செல்வம்.
அவர்கள் சால்வை அணிந்து மரியாதை செலுத்துவார். அடுத்ததாக அவர்களுக்கு கே. லோகேஷ் அவர்கள் சால்வை அணிந்து மரியாதை செலுத்துவார். சால்வை அணிந்து மரியாதை செலுத்துவார். சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அனைவரும் தங்கள் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எடுத்து மரியாதை செலுத்துகின்றார். தயவுசெய்து தங்கள் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கவிபாரதி அவர்கள் சாலை அணிவித்தார். பொருளாளர்.
தம்பி குமரேசன் அவர்கள்.
அந்த அருமை சகோதரர் லோகேஷ் அவர்களுக்கு வழக்கறிஞராக பதிவு செய்து கொண்ட அவர்களுக்கு பாராட்டு விழாவும், நம்முடைய ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தினுடைய புதிய நிர்வாகிக்கு பாராட்டு விழா, இந்த ரெண்டு நிகழ்ச்சி ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இங்க வந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கும் எங்களுடைய மூத்த வழக்கறிஞர், சென்னையில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய கணேசன் அவர்களே, தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைவர் வேல்முருகன், செயலாளர் ரவி பாரதி மற்றும் பொருளாளர் நரசிம்மன் மற்றும் ஏனைய அத்தனை லைப்ரரியன், துணை செயலாளர், துணைத் தலைவர், எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியுடைய மெம்பர்ஸ், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில், அது மட்டும் இல்லாமல் லோகேஷை வாழ்த்தவர்களுக்கும் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் இங்கே ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, சண்டே சார் லஞ்சு தானே போக போறோம், கொஞ்சம் வீட்டுல இருந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் வந்தா போதும், ஒரு ஒன் அண்ட் ஹவர் ஒன்றரை மணிக்கு லஞ்ச் நினைச்சேன். ஆனா நிஜமாவே இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒரு கல்யாண மண்டபத்தில், இப்படி ஒரு அரங்கத்தில் நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களும் லோகேஷுடைய உற்றார் நிறுவன நண்பர்களாம் கலந்து கொண்டு இப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து இவங்க செய்வார் என்று நான் நினைக்கவே இல்லை. அதான் ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர், வேற எதுவுமே தேவை. நான் வழக்கறிஞர் யார் என்று சொல்வதை விட ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தில் பிராக்டிஸ் பண்ணும் அத்தனை வழக்கறிஞர்கள் தான் வழக்கறிஞர்கள். அதை நீங்க சொல்லுவாங்க. வேற எந்த தகுதியும் வேணாம். நீ ஊத்து வந்து நிறைய பேசுறது இல்லை, என்ன தேவையோ அதை மட்டும் தான் சொல்லணும். அது புரியவங்களுக்கு புரியும். ஸோ அட்வொகேட் அப்படின்னு என்ரோல் பண்ண டெஃபினட்டா ஒரு நல்ல லாயரா வருவேன், அதை மாற்று கருத்து இல்லை.
இந்த விழாவின் கதாநாயகராக திகழும் அன்பு தம்பி.